நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் வசனம் பத்து. Second Corinthians chapter thirteen verse ten. ஆனதால் இடித்து போடவல்ல ஊன்ற கட்டவே கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி நான் உங்களிடத்தில் வந்திருக்கும் போது கண்டிதம் பண்ணாதபடிக்கு நான் தூரமாயிருந்து இவைகளை எழுதுகிறேன். பவுலடியார் கொரிந்து சபைக்கு எழுதிய இந்த வார்த்தைகள்ல ஒரு கண்டிப்பு தெரியுது. இந்த அதிகாரத்துடைய துவக்கத்துல பார்த்தோம்னா பவுலடியார் ஏற்கனவே இரண்டு முறை இந்த சபைக்கு போய் அநேக உபதேசங்களை சொல்லியிருக்காருங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அதற்கு பிற்பாடு மூன்றாவது முறை அவங்களிடத்துல வருவதற்கு முன்பாக சில காரியங்களை குறித்து கண்டிப்போடு எழுதுறாரு. எதனாலனா கொரிந்து விசுவாசிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டும் உலக காரியங்களுக்குள்ளார போகக்கூடிய சில தவறான காரியங்களுக்குள்ள போகிறதுனாலேயே. அந்தபடியா இந்த வசனத்துடைய துவக்கத்துல ஆனதால் இடித்து போடவல்லன்னு சொல்லியிருக்காரு. இந்த இடித்து போடவல்லன்னு சொல்லப்பட்டது சபையை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகளா இருக்கு. கொரிந்து சபைக்கு எழுதப்பட்ட நிருபத்திலேயே நம்முடைய சரீரமானது தேவனுடைய ஆலயமா இருக்குன்னும் தேவனுடைய ஆவி நமக்குள்ள வாசமா இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடி நாம தேவனுடைய ஆலயமாகவும் தேவனுடைய பண்ணையமாகவும் மாளிகையாகவும் இருக்கோம்னு சொல்லிட்டு அநேக இடத்துல இந்த நிருபத்துல சொல்லியிருப்பாரு. அப்படி இந்த சபையானது தவறான காரியங்களுக்கு உட்படும் போது அதை இடித்து போடுவதற்காக அல்ல, ஊன்ற கட்டவே கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படின்னு சொல்றாரு. சபையானது உலக காரியங்களுக்கும் தவறுகளுக்கும் இழுக்கப்படும் போது அதை இடித்து போடவல்ல, சீர்பொருந்த பண்ணி இன்னும் கிறிஸ்துவுக்குள் ஊன்ற கட்டுவதே ஊழியர்களின் பிரதான வேலையாக இருக்கு. இதை இந்த வசனத்துல மாத்திரம் இல்ல, இன்னும் ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல கூட, மேலும் உங்களை நிர்மூலமாக்குகிறதற்கல்ல உங்களை ஊன்ற கட்டுகிறதற்கு கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து. அப்ப இங்கேயும் சபையானது கிறிஸ்துவுக்குள்ளார ஊன்ற கட்டப்படணும், கிறிஸ்துவுக்குள்ளார வேரூன்றணும் என்பதை பவுலடியார் தெளிவாக சொல்றாரு. அதற்காகவே ஒரு கண்டிதத்தை அவர் வெளிப்படுத்துறாரு. மேற்படியா இந்த வசனத்தை பார்க்கும்போது, நான் உங்களிடத்தில் வந்திருக்கும் போது கண்டிதம் பண்ணாத படிக்கு நான் தூரமாயிருந்து இவைகளை எழுதுகிறேன். அடுத்த முறை நான் உங்களிடத்துல வரும்போது உங்களை கண்டிதத்தோட நடத்தாத படிக்கு இதை முன்கூட்டியே தூரமா இருக்கும் போதே எழுதுறேன்னு சொல்றாரு. அப்படியாக பவுலப்போஸ்தலர் சபை தவறான காரியங்களுக்கு உட்படும் போது ஒரு கண்டிதத்தை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறாரு. ஒன்னு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்துல பார்த்தோம்னா கூட, உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் பிரம்போடு உங்களிடத்தில் வர வேண்டுமோ அல்லது அன்போடும் சாந்தமுள்ள ஆவியோடும் வர வேண்டுமோ? இந்த வசனத்திலையும் ஒரு எச்சரிப்பை வெளிப்படுத்துறது நமக்கு தெரியுது.
பிரம்போடு வரணுமான்னு கேக்குறாரு. அந்தபடி சபையை சீர்திருத்துவதற்காக பிரம்பை கையாளுவதற்கும் பவுலடியார் ரெடியா இருக்காரு. இந்த கண்டிப்பா இன்னும் சில பகுதிகளில் இந்த நிருபத்துல எழுதியிருக்காரு. ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல பார்த்தோம்னா, எங்களை மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் என்று எண்ணுகிற சிலரை குறித்து நான் கண்டிப்பா இருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிற தைரியத்தோடே உங்கள் முன்பாக இருக்கும்போது நான் கண்டிப்புள்ளவனாய் ஈராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாய் இருக்க உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வார்த்தைகளும் ஒரு எச்சரிப்பையும் கண்டிப்பையும் வெளிப்படுத்துது இல்லையா? இப்படியாக மாம்சத்தின்படி இவங்க நடந்து கொண்டு சில காரியங்களை வெளிப்படுத்தல, எல்லாமே ஆவிக்குரிய ரீதியில கொரிந்து சபை மக்களை சீர்படுத்துவதற்காக சொல்வதாகவே இருக்குங்கிறத தெளிவா இங்க சொல்றாரு. இப்படி கண்டிப்பாக அநேக தரம் எதற்காக வார்த்தைகளை வெளிப்படுத்துறாரு? இந்த வசனத்துடைய துவக்கத்திலே சொல்லப்பட்டபடி இடித்து போடவல்ல ஊன்ற கட்டவே. சபையானது தவறுகளுக்கு உட்படும் போது, உலக காரியங்களுக்குள்ளார திரும்பும் போது அதை இடித்து போடுவதோ நிர்மூலமாக்குவதோ தெய்வ சித்தம் கிடையாது. அவங்கள மறுபடியுமாய் சீர்பொருந்த பண்ணுவதும் மனம் திரும்ப செய்வதுமே ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அந்த நாட்கள்ல அப்போஸ்தலர்கள் இந்த முனைப்போடவே செயல்பட்டிருக்காங்க. அதனால்தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை வெளிப்படுத்திருக்காங்க. இந்த வார்த்தைகளை ஆவியானவர் வெளிப்படுத்தினபடியே அவங்க எழுதியிருக்காங்க. இந்த நாட்கள்ல இப்படிப்பட்ட ஊழியர்களும் போதகர்களும் பிரசங்கியர்களுமா நமக்கு இருக்கிறாங்க. இப்படியான ஒரு கண்டிப்பு நமக்கு வெளிப்படுத்தப்படுதா? உலக காரியங்களுக்கு உட்படுகிற சபைய கண்டிதத்தோடும் பிரம்போடும் கையாள்கிறவர்களாக இருக்கிறாங்களா? அந்தபடி நடந்து கொள்ள அநேகர் தவறி போனதாலேயே பரிசுத்த ஆவியானவர் தாமே பிரம்போடு கண்டிதத்தோடு எச்சரிப்பின் வார்த்தைகளை வெளிப்படுத்துறாரு. இப்படியாக வெளிப்படுத்தி நாம தவறான உலக காரியங்களுக்கு உட்படாம மறுபடியுமாய் தேவனுக்குள்ளார சீர்பொருந்தவும் அவரிடத்துல மனம் திரும்பவும் எதிர்பார்க்கிறாரு. சபை மீது நீடிய பொறுமையோடும் தயவோடும் இருந்து செயல்படுகிறவரா இருக்கிறாரு. இப்படியான தயவிற்கும் ஈவிற்கும் இரக்கத்திற்கும் நாம என்ன செய்ய முடியும்? அநேக ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் தேவனிடத்திலிருந்து ஈவாக பெற்றுக்கொண்டும் நாம தேவனுடைய சத்தியத்திற்கு செவிசாய்க்காதவர்களாக போகிறோம். இந்தப்படியாக நாம இருக்கக்கூடாதுங்கிறத வேதத்துல அநேக வார்த்தைகள் மூலமா பவுலடியாரும் சில நிருபங்கள்ல சொல்லியிருப்பாரு. சபையானது உலக காரியங்களுக்குள்ளார திரும்பும் போது அது மறுபடியுமாக கிறிஸ்துவுக்குள்ளார ஊன்ற கட்டப்படணுங்கிறத பல வசனங்கள் மூலமாக பவுலடியாரே நமக்கு சொல்லியிருக்கிறாரு. கலாத்தியர் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை எடுத்துக்கொண்டோம்னா, என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களுக்குள் உருவாகும் அளவும் மறுபடியுமாய் கர்ப்ப வேதனைப்படுகிறேன்னு சொல்றாரு. பிலிப்பியர்ல கிறிஸ்துவின் சிந்தையே உங்களுக்குள்ளார ஆழக்கடவுதுன்னு சொல்றாரு. அந்தபடியாக கிறிஸ்து நமக்குள்ளார உருவாகி நாம ஒரு தேறின மனுஷராக மாறணும். கிறிஸ்துவின் சிந்தையே நமக்குள்ளார ஆழணும். அப்படி இருக்கும் போதே தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பங்களையும் செய்கைகளையும் நமக்குள்ளார உண்டு பண்ணுகிறவராக இருப்பாரு. அந்தபடி ஈராமல் நாம உலக வழக்கத்தின்படி இந்த உலகத்திற்குள்ளேயே போகிறவர்களாக இருந்தோமே ஆனால் எப்படி கிறிஸ்துவுக்குள்ளார ஆதாயப்படுத்த முடியும்? தேவன் காண்பித்த நீடிய தயவிற்கும் பொறுமைக்கும் பாத்திரர்களாக எப்படி மாற முடியும்? அவருடைய நியாய தீர்ப்புக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளாக வல்லவா மாறுவோம். அந்தப்படி ஆக்கினைக்குள்ளாக போகக்கூடாதுங்கிறதுக்காகவே தேவன் மறுபடியுமாய் சபைக்கு இந்த வார்த்தைகளை வெளிப்படுத்துறாரு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து தேவனோடு சீர்பொருந்தியவர்களாய் மனம் திரும்பிய சபையாய் கண்டிதத்தை ஏற்றுக்கொண்டு நாம் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ளார ஊன்ற கட்டப்படுவதற்கு தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, நீடிய பொறுமையோடும் தயவோடும் எங்களை நடத்துகிறவரே, உம்முடைய மனவாட்டி சபையாகிய நாங்க அநேக முறை தவறி விழுந்து இந்த உலக காரியங்களுக்குள்ளார சிக்குண்டு போய் கொண்டிருக்கிறோம் தகப்பனே. அப்படியாய் நாங்கள் போகும்போது நீங்கள் மறுபடியுமாய் எங்களுக்கு எச்சரிப்பின் வார்த்தைகளை வெளிப்படுத்தி ஒரு கண்டிதத்தோடு எங்களை சீர்பொருந்த பண்ண வார்த்தைகளை எங்களுக்கு வெளிப்படுத்துற தயவிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் தகப்பனே, சபையாகிய நாங்க இந்த உலக காரியங்களை விட்டுட்டு மறுபடியுமாய் உங்களுக்குள்ளார சீர்பொருந்தும்படி மனம் திரும்புவதற்கு தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. அதற்காகவே இந்த நாட்கள்ல விண்ணப்பிக்கிறோம், வேண்டுதல் செய்கிறோம் தகப்பனே. தேவரீர் எங்களை தயவாய் மன்னித்து மறுபடியுமாய் சீர்பொருந்த பண்ண போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.